அதாவது நான் நிறையா எக்ஸிபிஷன்ஸ் வந்து திருவிழாவுக்கு வந்திருக்கேன் அது நிறைய ஓவிய கலைஞர்களுடைய திருவிழாக்கு சமீபத்தில் கூட வந்தேன் நான் ஒரு ஒரு மாதம் அடையில நான் இவர் கூட வந்துட்டு போனோம் அதுக்கு முன்னாடி கூட வந்திருக்கோம் பட் இந்த எக்ஸிபிஷன் எனக்கு ரொம்ப விஷயம் என்னென்னா நைன்டி சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றாறு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க இந்த அத்தனை ஓவியங்களுமே வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு பேட்ச் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பதுலேருந்து அறுபத்தஞ்சி வரைக்கும் நான் ஓவிய கோரியர் படித்தேன் நான் படித்த காலத்தில் டோட்டலாக மாடர்ன் ஆர்ட் வந்து உச்சத்துக்கு வந்துடுச்சு மாடர்ன் ஆர்ட் டாப்புக்கு வந்துருச்சு அகாடமிக்காக ஒரு வரைஞ்ச ஒரே உபயத்துக்காக நான் ஒரு சொன்னேன் எனக்கு முன்னாடி சுரேந்திரநாத் ஒரு மாஸ்டர் இருந்தார் ஜிடி பாலராஜா ரொம்ப முன்னாடி இருந்தவங்க பாக்கி எங்கள் காலத்தில் வாஜ்பியாக இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு அப்புறமா வந்து அகாடமிக்காக வந்து அந்த ஃபேன் நல்லா இருந்துச்சு அது ஓட விட்டுருக்கு காற்று நல்லா இருந்துச்சு ஃபேன் வரட்டு ஓகே தேங்க்ஸ் எனக்கு பின்னாடி வந்து பத்து வயதுக்கு அப்புறம் வந்த ஓவியங்களில் அகாடமிக்காக வரைஞ்சிட்டுக்க ஒரே ஆள் இவர் தான் இவர் முதுகெலும்பு உள்ள ஒரு ஆள் எனக்கு எனக்கெல்லாம் முதுகெலும்பு கிடையாது நான் வந்து இந்த துறையை விட்டு ஓடி போயிட்டேன் நான் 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 ஓடிப்பேன்னா கூட ஒரு இருபத்தி நாலு வயசில் நான் சினிமாவில் நடிக்கிறதுக்கு போயிட்டேன் என்னுடைய பதினேழு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசுக்கு வரைஞ்ச முக்கியமான ஓவியங்களை மட்டும் இதில் காட்டப்போ நிறையா காட்டுறதுக்கு நேரம் இல்லை சும்மா ஒரு சாம்பிள் காட்டுறேன் எங்கள் ஊரில் வந்து குடிக்க தண்ணி கிடையாது டாய்லெட் வசதி கிடையாது பள்ளிக்கூடம் கிடையாது அப்படி ஊரில் வந்து பிறந்து பதினஞ்சு பேர் படிக்க ஆரம்பித்து கடைசியில் ஓட்டுலருந்தே எஸ்எல்சி பண்ணி வெளியே வந்தேன் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஊரை விட்டு நான் வெளியில் வந்தேன் மிகப்பெரிய ஓவியராகலாம் அப்படின்னு வந்தேன் அப்புறம் வந்து ஓவிய கல்லூரியில் படிக்க ஆரம்பித்தேன் அந்த படிக்கிறதுக்கு முன்னாடியும் மோகனாசு ஒரு வருஷம் அப்புறத்தனையும் இருந்தேன் அந்த நேரத்தில் வரைஞ்ச ஓவியங்கள் மட்டும் ஒன்று ரெண்டு காட்டுறேன் அதை பார்த்துங்க அதுக்கப்புறம் இதில் பூரா வந்து இந்த மாணவர்களுக்கு மாணவர்களுடைய கிரேட் பெயிண்டர்ஸ் அந்த பார்த்து புறாமல் படமாக இப்போ நானே வரைய முடியும் அந்த மாதிரி புறமா படம் வச்சுருக்காங்க அவனுக்கு இது புக்கை கிஃப்டாக கொடுக்க போகிறேன் முதல் சில பெயிண்டிங் ஆட்டை பார்த்துரு அலிபாபான்னு ஒரு படம் வந்துச்சு அது எம்ஜிஆர் படம் அது இது வரையம்போ எனக்கு பதினாறு வயசு இது யாரும் சொல்லிக் கொடுக்கல நானே ஊரில் கிராமத்துலேருந்து சுயமாக வந்து பேசும் படம் பார்த்துக்கு வந்துருச்சு நாங்கள் அதை பேசும்போது சீனி வந்துட்டு இருக்குது அதை பார்த்து இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான் ஐம்பத்தி ஏழில் நான் வரை யார் சொல்லி கொடுக்காம வரைஞ்ச ஓவியம் அது அதுக்கப்புறம் இது ஜெர்னி கிட்டோட ஓவியம் அது பிரேம பாசன ஒரு படத்தில் இது ஒரு எல்லாத்தையுமே பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குது இந்த படத்தை வரைஞ்சி ஒரு சாதாரண பையன் இந்த படத்தை வந்து ஜெமினி கணேசனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நான் அனுப்புகிறேன் மற்ற எந்த நடிகருமே ப பதில் போடலை அந்த ஜெமினி கணேசன் என்ன பண்ணாரு அப்படின் ஒரு படம் பையன் வஞ்ச காசு அவர் படிச்சு ஒரு பிஎஸ்சி படிச்ச ஒரு பட்டதாரி ஒரு மரியாதைக்குரிய ஆடு இதை பார்த்துட்டு எனக்கு ஒரு லெட்டர் ஒன்று போட்டு நீ பெரிய ஆர்டிஸ்டாக வர வேணுன்னு ஒரு ஃபோட்டோ ஒன்று அனுப்பியிருந்தார் நல்லா ஞாபகத்துங்க இது ஐம்பத்தேழில் இந்த படத்தை நான் வரைஞ்சி அனுப்புகிறேன் இதுக்கு பதில் தெரிவித்து ஒரு ஆட்டக்காக ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருந்தார் ஒரு மூணு வருஷம் இடைவெளியில் மெட்ராஸ் வந்து அதே பையன் அவர் எந்த படத்தை கொடுத்தாலும் ஜெமினி ஆசை அந்த படத்தை அடுத்த மூணு வருஷத்தில் நான் வரைஞ்ச ஓவியம் இதில் பென்சில் கட்சி எல்லாம் கிடையாது வாட்ரு ப்ரூஃப் வாட்ரு நான் போய் நான் செத்து போனால் இருக்கும் இது வந்து ஒரு சாதாரண ஊர்ந்த பையன் வந்து சினிமா நடிக்க ஆரம்பிச்சு ஜெமினி கூட நடிக்க ஆரம்பித்தேன் அறுபத்தி எட்டு அறுபத்தி ஏழில் இப்போ அவர் பார்த்து நீ படம்லாம் நல்லா நல்லா வரையாமல் அப்படின்னாரு உங்களே வரைஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு இதை காட்டினோன்னே பார்த்து டே டே மாப்பிளம் இதை கொடுத்துறான் அப்படின்னாரு ஒரிஜினல் நீ உயிரோட எதுக்கு படம் சொல்லிட்டு முடிக்குமான்னு சொல்லி நம்ம மாட்டேங்கி சூரியா போர் ஃபோர்ஸ் பண்ணி அப்படி எண்பதாவது கல்யாணத்துக்கு இந்த ஒரிஜினல் படத்தை கொடுத்துருப்பார் இந்த ஒரிஜினல் படம் டெமிகேஷன் வீட்டில் இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது நான் வந்து கணக்கு போட்டு பாருங்கள் அறுபத்தஞ்சு வருஷம் அது படம் வரைஞ்சி இயேசுநாதர் குழப்பை பேஸ் பண்ண படம் இது மாட்டு தொழுவோம் அ மாட்டு தொழுவ மாட்டு அந்த கட்டிலில் வந்து ஜீசஸ் இருக்கிறா பக்கத்தில் மேரி குழந்தை கீழே ஜோசப் ஜோசப்பு ஆட்டல இருக்கிறாங்க இந்த படம் வந்து ஒரு க்ளாஸ்க்கு போயிட்டு சாயங்காலம் சாயங்காலம் உட்காந்து ஒரு ஒரு வாரம் வரைஞ்ச ஓவியம் தான் வாட்டர் ப்ரூஃப் அது வரைஞ்சிட்டு இருக்கும்போதே காஞ்சி போக திருக்கும் போது கரெக்ஷன்லாம் பண்ண முடியாது அந்த மாதிரி ஓவியம் மோகனநாட்சி இருக்கும்போது பதினேழு வயசில் இதெல்லாம் யார் சொல்லிக் கொடுக்காமல் வரைஞ்சது பொண்ணு விளையம் பூமின்னு ஒரு படம் வந்துச்சு உங்களுக்கு தெரியாது பொண்ணு விளையம் பூமின்னு ஒரு படம் வந்துச்சு அந்த பட்டை கதாநாயகியாக பத்மி நடித்தாங்க அதை வந்து மோகனநாட்சில் பேமரா வரதுக்காக அவன் ஃபோட்டோ வாங்கி வச்சுருந்தாங்க அந்த ஃபோட்டோ பார்த்து யார் சொல்லிக் கொடுக்காமல் நான் வரைஞ்சது இதுக்கு பின்னாடி ஒரு கதை என்ன இருக்குன்னா இது வரைஞ்சது ஐம்பத்தெட்டில் சூர்யா கல்யாணம் ரெண்டாயிரத்தி ஆறு நடந்துச்சு அதுக்கு ஒரு ஒரு மாதம் முன்னாடி வினீச்சில் ஒரு நடிகர் அவங்க கேள்விப்பட்டிருப்பீங்க பாப்பி சொந்தக்கார பையன் அவன் கல்யாணத்துக்கு போகும்போது இந்த படத்தெலாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போய் இந்த அம்மாட்ட இதுக்குள்ளே என்னக்கு சொல்லுங்கம்மா சொன்னேன் தெரியலையப்பா நீ ஏன் சொல்லுனாங்க அந்த படத்தை எடுத்துக்காட்டினேன் நீ வரைஞ்சதான் ஆமாண்ணா நான் இவ்வளோ அழகாக இருந்தேண்ணா நீ இதை விட அழகாக இருந்தீங்க அப்படின்னா இந்த படத்தை வச்சுக்கலாமா வச்சுக்கலாம்னாங்க அப்படி என்னுடைய பதினேழு வயதில் வரைஞ்ச பார்த்தீங்கமா படம் பதினேழு வயசில் வரை இல்லை முக்கியமான விஷயம் சூர்யா ஆகி ஒரு மாதத்துல நம்ம இறந்துட்டாங்க கேர்ந்தொடனே நம்ம சோபனா வீட்டில் பாடி இருந்துச்சு மரியாதை மனுக்கு நான் போயிருந்தேன் இப்படி காஃபின்னு கூட நம்ம படம் இருந்துச்சு அப்படியே உருவானு பற்றியாலும் பார்த்தேன் அப்படியே ஏஞ்சல் மாதிரி தூங்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படியே பார்த்து அங்கே போனேன் அங்கே ஒரு குத்து உடைக்கே வச்சுருந்தது பக்கத்தில் ஒரு படம் வச்சுருந்தாங்க அது இந்த படம் நம்ம சொல்லிட்டாங்க நான் வந்து வஞ்சிக்கோட்டை வாழும்னே நினச்சி பார்க்க முடியாது டான்ஸ் ஆடிருக்கேன் தில்லா நம்ம வாழ்ந்த மன்னன் டான்ஸ் ஆடிருக்கேன் எந்த படம் தேவையில்லை சிவகுமார் வரைஞ்ச படத்தை வச்சு பக்கத்தில் குத்துவழைக்கே வைக்க சொல்லி இந்த படம் தான் நம்ம எந்த படமும் தரமாட்டிருந்த படம் இங்கிருந்து மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று மாறு சைக்கிளில் போய் பாட்டுக்கலரை சைக்கிள் சைக்கிளில் போய் ஐயர்கள் அக்ரா அக்ராத்தை சென்னையில் பட்டு ஒரு நாலு ஆட்டுக்குட்டியும் நாய் தூக்கிட்டு இருந்தது பெரு நாய் அதில் விரட்டி விட்டு அந்த தென்னையில் நாங்கள் படுத்துட்டு ஏழி மானி கடற்கரை ஓட்ட டாய்லெட்லாம் போயிட்டு வந்து மாவ மாமல்லபுரம் காப்பையாக இங்கே இருக்குது அந்த ஓட்டை போய் டிஃபன் சாப்பிட்டு காலையில் உட்காந்து அஞ்சு ரதங்களில் ஒரு ரதத்தை அது மூ மூணு மணி நேரத்தை வரைஞ்ச வாடகிறது அறுபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று இப்போ நேரம் போயிட்டே இருக்கும் நம்ம கையில் கொடுத்துட்றேன்

சம்பரிய காலேஜுக்கு வாத்தியானம் வந்து தமிழர் கொடுக்குறது இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பதில் போட்ட பேபி படம் இந்த படம் பேபி ஐம்பத்தி ஒன்பது அடுத்த வருஷம் கணக்கு கொடுப்பாருங்க அந்த கண்ணீர் கூட அது பேப்பர் கலரை விட்டுட்டு ஒயிட் கலர் யூஸ் பண்ணாமல் கண்ணீர் கூட அது வரைஞ்சது இது ஃபிஃப்டி நைனில் வரைஞ்சப்படுறது கடைசியாக ஒரு இது இது வந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் வந்து அவர்கிட்டே கழுத்து வாங்கியிருக்கேன் ஜனாதிபதியாக இருந்தால் ராதாகிருஷ்ணனோடய ஓதியம் கழுத்து வாங்கினது நான் மறைஞ்ச ஓவியங்கள்லாம் கீழே போது சொன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே காலை எட்டு மணிக்கு உட்காந்து காலை எட்டு மணிக்கு வந்து சாயங்கரம் ஆறு வரைக்கும் ஒரே தடவை ஒன்றுக்கு மட்டும் போயிட்டு காலை எட்டு மணிக்கு வர சாயங்க ஆறு வரைக்கும் வரைஞ்ச ஓய்வு பத்து மணி நேரம் பத்து மணி நேரம் ஸோ மிச்சத்தெல்லாம் நீங்கள் அப்புறமா பார்த்துக்க வேண்டியது தான் இப்போ வந்து இந்த மாதிரி புத்தகத்தை இன்றைக்கி நான் எங்கள் குழந்தைங்க தான் அவங்கள எல்லாம் என் குழந்தைங்க வயசு தான் அதை விட முதல்ல அருளாறு தான் தேங்க் பண்ணணும் என் தம்பி அவன் வந்து இப்போ நான் பண்ண வேண்டிய வேலை அவன் பண்ணியிருக்கான் அவன் அவங்க சிச்சனெல்லாம் சேர்த்து இவரையும் சேர்த்து அவர் நான் என்னுடைய சிச்சனை ஏற்றுக்கிறாங்க முதல்ல கிஃப்ட்டு வந்து இந்த புஷம் அவருக்கு அப்புறம் திருஷ்டி வச்சுங்க எங்கே வெங்கட் எங்கே இருக்கேன் எங்கே இருக்கீங்க ஆ

straight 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 okay okay, okay.